அந்த இலையை கொஞ்சம் வலிச்சு விடு சாமி படமே தள்ளு.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. கொளுத்திட்டுமா கற்பூரம்?
கொளுத்து கொளுத்து கொளுத்து.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
அதே
ஓம் சாமியே சரணமையப்பா.
கொளுத்து கொளுத்து.
அது கூட இங்கே ஏற்றுக்கோ.
ஏற்றிக்கோ ஏற்றிட்டு தட்டு எடுத்துக்கணும்.
ஓம் சாமியே சரணமையப்பா. சொல்லுடா பட்டு என் மைந்த வேற வருஷம் நல்லா போகுது லட்டு.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
தட்டு ஏற்று ஏற்று தட்டு பூசுக்கோ.
ஓம் சாமியே. ஏற்றியாரு.
ஓம் சாமியே சரணமையப்பா.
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 சாமியே சரணமையப்பா.
அந்த கல் அப்படியே ஏற்றுன்னு வாங்க. இப்போ கல் ஏற்றுன்னு வரணும் அப்படியே வா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
அந்த கல்லை தூக்கிறாங்க.
சாமி
பை பை மாட்டீங்க
என் போது
ஓம் சாமியே சரணமையப்பா.
மாமா.
இந்த பை மாட்டு, பை மாட்டு.
ஓம் சாமியே சரணமையப்பா.
பை பை மாட்டணும். சோத்து பை சோத்து கை தான் மாட்டணும்.
ஜிப்பு போடு போதும்.
போட்டுக்கலாம், அது நிற்காது.
ஓம் சாமியே சரணமையப்பா.
சாமி
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஏய், அப்பா விட்டா அப்ப மேல. ஓரமா ஓரமா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஏய், அப்பா விட்டு பாப்போம்.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஏய், நீ எங்க போற? போ.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
உன் சாமியை வரைக்கும் சொல்லு.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா, சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
அப்படியே
ஓம் சாமியே ஓம் சாமியே கன்னிமூல கணபதி பகவானே ஓம்
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
தண்ணி ஏத்தா, தண்ணி முதல்ல கை
18ஆம் படியே ஓம் சாமியே
சரணமையப்பா.
முதல்ல கை
அன்னதான பிரபுவே ஓம் 18ஆம் படியே ஓம் கருப்பண்ண சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
வா.
தட்டத்தாமா
இதா.
தட்டு ஏத்துடு, தட்டுல
நில்லு நீ.
அது
தட்டு அதெல்லாம் ஏத்துடு.
காலுக்கு தண்ணி ஊற்றி மஞ்சா
காலு
நில்லு.
தண்ணி போடு, தண்ணி போடு.
தண்ணி ஊற்றி கலக்கு வைக்கிறதாடா.
சரணமையப்பா. ஒருத்தர் ஊத்து.
தண்ணி ஊற்றி அப்புறம்
சரணமையப்பா.
முதல்ல தண்ணி விடா, தண்ணி ஊற்றி கை விட முதல்ல.
தண்ணி ஊத்து.
தண்ணி கிட்ட இல்லையா? தண்ணி எங்க?
தண்ணி தண்ணி
தண்ணி ஏத்தா இல்லையா? தண்ணி வேணுமே, தண்ணி வேணும். தண்ணி முதல்ல தண்ணி
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே அன்னதான பிரபுவே கற்பூர ஜோதியே கருப்பண்ண சாமியே ஓம் 18ஆம் படியே ஓம் சுவாமியே.
புசுக்கணா கருப்பு புசுக்கணா.
ஓம் சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே அச்சன்கோவில் அரசே 18ஆம் படியே ஓம் சுவாமியே ஐயபிஷேக பிரியனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சுவாமியே ஓம் சுவாமியே சந்தன வாசனே கருப்பண்ண சாமியே ஓம்
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
தண்ணி ஊத்துடா, தண்ணி ஊற்றி முதல்ல.
சுவாமியே ஓம்
சரணமையப்பா.
இப்போ அப்புறம் இப்போ பால்
சுவாமியே ஓம் சுவாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே கன்னிமுல கணபதி பகவானே ஓம் அச்சன்கோவில் அரசே ஓம் அன்னதான பிரபுவே ஓம் 18ஆம் படியே கருப்பண்ண சாமியே பம்பா வாசனே எருமேலி சாஸ்தாவே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே.
சந்தன வையா.
போடுற சாமி போடுங்கடா.
போடு போடு போடு.
பூ வச்சியா?
தொட்டு கும்பிடு. ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே.
நீ அவனை தள்ளு.
நீ கை வேணும்,
எத்திருக்கா எத்திருக்கா
வா வா,
நீ கை தண்ணீர் கை நீ
அதை எத்திரு.
நீ செடியில் ஊற்றிட்டு வா.
நீ எழுந்துக்கா.
அது ஊற்று, தண்ணி மட்டும் ஊற்று, பால் ஊற்றாத.
அவன் சாமியை போடுங்கடா.
ஓம் சாமியே ஓம் சாமியே.
இதா ஜீவி வா.
தட்டு தட்டு கொடு.
அப்படியே கொடு, தட்டு மேலே
ஓம் சுவாமியே தட்டு கொடு.
தட்டு அப்படியே கை ஊற்று. கொடுத்துடா.
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே சாமியே
சரணமையப்பா. தட்டு கொடுத்துரு, தட்டு கொடுத்துடா.
மஞ்சள் குங்குமம்
ஓம் சாமியே ஓம் சாமியே.
போட்டு.
18ஆம் படியே கற்பூர ஜோதியே அன்னதான பிரபுவே கருப்பண்ண சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே சாமியே சரணம் ஐயப்ப சரணம் சாமியே சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்ப
கல்லு சுத்தின்னு வந்து
கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை ஐயப்போ சாமியே சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமியே சாமியே சாமியை கண்டால் சாமியை கண்டால் ஓம் சாமியே
சுத்தி அவன் சுத்தி வாடா, அவனோட தடை சுட்டா சுத்தின்னு வா. பத்து மணிக்கு பாரு, கற்பூரி.
கொளுத்தி போடுறா அவங்கள்ட்ட.
சரணமையப்பா.
சாமியே.
ஆ போடு அப்படியே.
கன்னிமூல கணபதி பகவானே
இங்க மேல வந்து போட்டு கீழே இறங்கல, வா இப்படி வா, இங்க வந்து இப்படி போட்டு போ, இப்படியே போட்டு இறங்கு.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே ஓம் சாமியே
போட்டு போட்டு
கல்லு மேலே போடு.
போடு
கற்பூரம் எங்க வேணா?
போடு.
ஓம் சுவாமியே போல
ஓம் சாமியே
ஓம் சுவாமியே
மாலை போட்டுடலாமா?
போடு போடு.
ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா வாரோமப்பா சுவாமியே ஐயப்போ கல்லு முள்ளும் சுவாமியே ஐயப்போ வில்லாதி வீரனே வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே வில்லாதி வீரனே சாமியப்பா
நில்லுடா நில்லு. என்ன போட்டாப்பா அப்படி போயிடுறா. ஐயப்பா ஐயப்போ சாமியே காலுக்கு மெத்தை ஐயப்போ சாமியே வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே போட வேணாம். போ, எல்லாமே வர்றது தான் போ.
ஐயப்பா
ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா வரோமப்பா சாமியே ஐயப்போ சாமியே சாமி காண.
ஐயப்பா ஐயப்பா.
சாமியை
சாமியே
போதும் தர்ஷன்.
கோயிலாண்ட பார்த்துலாம்.
வாடா சாமி.
இதோ இப்படியே வந்துருந்தாப்பா.
ஓம்
ஏய் ரஞ்சிதா வாடா.
சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஏய் வாங்க சீக்கிரம்
கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா.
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 ஏ சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. கன்னிசாமி
சரணமையப்பா.
போதும் நிப்பாட்றா தர்ஷன்.
ஜனவசீரம்.
தர்ஷன் நிப்பாட்டு.
வா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. துணு துணு.
ஆக்கா இருமுடி கட்ட போறாங்க உடனே தான்.
உடனே வா.
ஆமா.
அங்க சாப்பாடு போடணும்.
ஆ சரி போ, அங்க போய் பார்த்துன்னு உடனே வரணும்.
இதா மாமா.
ஏ சரணம் போடுங்கடா.
ஓம் சாமியே
ஓம் சாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே
சரணமையப்பா. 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 ஓம் சாமியே
சரணம்.
சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே அச்சன்கோவில் அரசே ஓம் சாமியே சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா சாமியை காண.
சரணமையப்பா. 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 ஐயப்பா ஐயப்பா சாமி இது என்னடாப்பா புரியுற மாதிரி பாடுங்க.
போதும் நிப்பாட்றா.
காண.
இந்த வண்டியில போறியா? ஜி.
சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
எல்லாம் எடுத்தாதான் மர.
சரணமையப்பா.
ஓம் சாமியே
சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே. சரணமையப்பா.
கருப்பண்ண சுவாமி ஓம் சுவாமி ஓம் சாமி ஓம் சாமி.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.